இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று உலகமே புனித வாலண்டியன்ஸ் டே கொண்டாடுகின்றது. புனித வாலண்டைன் ஒரு குருவாக ரோமை நகரிலே பணியாற்றிய போது ரோமை பேரரசாக இருந்த இரண்டாம் கிளாடியஸ் காலகட்டத்தில் அவர் ஒரு சட்டம் இயற்றினாராம். திருமணமான படை வீரர்களை விட திருமணமாகாத படை வீரர்கள் தைரியமும் சக்தியும் ஆற்றல் மிக்கவர் என்ற காரணத்தினால் திருமண தடை அறிவித்தார். அவர் குரு மட்டுமல்ல, ஒரு மருத்துவரும் கூட. ஆகையால் சிறையில் இருக்கக்கூடிய நபர்களை சந்தித்து ஆறுதல் அளிப்பதும் மற்றும் இவ்வாறாக சட்டம் இயற்றிய காரணத்தினால் அவர் நிறைய திருமணமாகாத படை வீரர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். இதை கேள்வியுற்ற பேரரசர் இரண்டாம் கிளாடியூஸ் கைது செய்து ஒரு தளபதியிடம் ஒப்படைத்தார். அந்த தளபதி வேற்று தெய்வங்களை வணங்கச் சொன்னார். வணங்காத காரணத்தினால் இவர் கொலை செய்யப்படுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதற்கு பிறகு திருத்தந்தை நான்காம் ஜூலியஸ் வலண்டியன் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் ஒரு பெரிய ஆலயம் கட்டினார். ஆகையால் இன்று வரையில் திருமணமாகாத நபருடைய பாதுகாவலராக, காதலருடைய பாதுகாவலராக இவர் இன்று வரையில் போற்றுதற்குரிய நபராக இருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமணமாகாத படை வீரர்களுக்கு திருமணம் செய்து வைத்த இப்படிப்பட்ட ஒரு புனித வலண்டியனை இன்று கொச்சைப்படுத்தியும் மிகைப்படுத்தியும் இன்று வெறும் காதலர் தினவிழா என்று சுருக்கிவிட்டார்கள், குறுக்கிவிட்டார்கள். குறுகிய கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. இவர் அப்படிப்பட்ட இளம் படை வீரர்களை அவர்கள் ஒரு காலம் திருமணமாகாமல் இருக்கக்கூடாது, ஏனென்றால் திருமண வாழ்வு ஒரு அழைத்தல் என்று குருவாக இருந்த புனித வாலன்டைன் நினைத்து பார்த்தார். பேரரசருக்கு எதிராக அவர் தெரிந்தும் இளம் படை வீரர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று கலாச்சாரம் மாறிவிட்டது. இன்றைக்கு காதல் என்பது ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில், உனக்கு பிடிக்கின்றது, எனக்கு பிடிக்கின்றது, இருவரும் வாழ்வோம், லிவிங் டுகெதர், பிடிக்கவில்லை என்றால் பிரிந்து போய்விடுவோம் என்ற கலாச்சாரத்தில் நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அன்புக்காகவும் அந்த அரவணைப்புக்காகவும் அந்த திருமணத்தை ஊக்குவிக்கக்கூடியவர்தான் புனித வாலன்டைன். காதல் திருமணங்களையும் காதலையும் ஆதரிக்கக்கூடிய நபர் அல்ல. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று எல்லா இடங்களிலும் காதலர் தின வாழ்த்துக்கள் கூறுவதும், அந்த காதல் புனிதமாக இருக்க வேண்டும். கடைசி வரையில் ஆமென், இதோ ஆம் என்று சொன்ன வார்த்தை பழகுவதற்கும் பணத்திற்கும் அழகிற்கும் அல்லது உடலுக்கும் அல்லது சொத்திற்கும் அல்லது அந்தஸ்துக்கும் செல்வத்திற்கும் பழகக்கூடிய காதல் அல்ல. அவையெல்லாம் இன்ஃபாக்சுவேஷன் என்று சொல்வார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமணமாகாத அந்த படை வீரர்களுக்கு அவர் திருமணம் செய்து வைத்தார். அப்போ காதலிக்கக்கூடிய நபர்கள் அறிந்தும் தெரிந்தும் எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து அறிந்து காதலிக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும். ஒன்றுமே தெரியாமல் கண்டதுடன் காதல் என்று காதலித்த பிறகு, அதற்கு பிறகுதான் நீ என்ன மதம், என்ன ஜாதி, என்ன கோத்திரம், என்ன ராசி பலன் என்று பார்ப்பதில் நியாயம் இருக்கின்றதா? பழகுவதற்கு முன்பாகவே அதை தெளிவுபடுத்திக் கொள்வது எல்லோருக்கும் நல்லது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ திருமணங்கள் திருமணத்துக்கு பிறகு நின்று போய்விடுகிறது. ஏனென்றால் படிக்கின்ற இடத்துல அல்லது வேலை செய்கின்ற இடத்துல அல்லது ஒரு நிறுவனத்துல பழகி பேசி தங்களுடைய மனதை பறிகொடுத்து விடுகிறார்கள் எத்தனையோ இளைஞர்கள், இளம் பெண்கள். ஆகையால் குடும்பத்துல நிறைய பிரச்சனையும் நிறைய சூழ்நிலைகளும் நிறைய சமூக போராட்டங்களையும் பெற்றோர்கள் சந்திக்க நேரிடுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்திலும் கூட இதோ ஒருவர் என்னிடம் கூறினார், 48 வயது மதிப்புள்ளவர், இரண்டாவது திருமணம், எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க என்று கூறினார். ஆனா அது ஏன் ஜாதியில் இருக்கணும், வேற கீழ் ஜாதியில் இருக்கக்கூடாது. 48 வயசுல இரண்டாவது திருமணம், அந்த திருமணத்திற்கும் கூட இன்றைக்கு யார் சம்மதிப்பா? அப்படி சம்மதம் தெரிவித்தாலும் அவர் என்னை விட உயர்ந்தவர் அல்ல, எனக்கு ஈக்குவலா இருக்கணும், என்னை விட கீழ் ஜாதியாக இருக்கக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றும் நாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இவையெல்லாம் எப்போது நாம் கடந்து வருவோம்? இந்த அருமையான இனிமையான நாளில் புனித வலண்டியன் அழைக்கின்றார். நீர் இதோ காதலித்தீர் என்றார், ஒருவரிடம் அன்பு காட்டினீர் என்றார். கடைசி வரையில் அதுதான் நம்முடைய திருச்சபை அறிவையாக கூறுகிறது. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன் என்ற அந்த வாக்கு தத்தத்துக்கு இணங்க நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் அந்த பிரமாணிக்கமுள்ள வாழ்வு வாழ வேண்டும். எல்லாத்தையும் கடந்து அன்பு நிறைந்த கணவன் மனைவியாக கடைசி வரையில் வாழ வேண்டும். ஆகையால் இன்று வெறும் காதலர் தினம் வாழ்த்துக்கள் கூறுவது முக்கியமல்ல. அந்த காதலனுக்கு காதலிக்கு கடைசி வரையில உண்மையாக நேர்மையாக கண்ணியத்தோடும் நாம் எப்படி பழகிறோம், நாம் என்ன சூழ்நிலையில் இருக்கின்றோம், நம்முடைய எதிர்காலம் என்ன, நம்முடைய திட்டம் என்ன என்பதையெல்லாம் திட்டமிட்டு வரையறைத்து ஒருவரை அன்பு காட்ட வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய திருவிழா. புனித வாலன்டைன் அவர்களுக்கெல்லாம் பாதுகாவலராக உறுதுணையாக இருக்கும்படியாக எல்லா தடைகளையும் நீக்கி அவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கும்படி இந்த நாளில் நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இன்று புனித வாலன்டைன் திருமணமாகாத நபர்களுக்கு பாதுகாவலராக இருந்து இதோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு குருவாக இருந்த போதிலும் கூட அவர் திருமணமாகாத படை வீரர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். அப்பா தகப்பனே, இன்று எங்கள் குடும்பத்தில் எத்தனையோ நபர்களுக்கு திருமணம் தடையாக இருக்கின்றது, ஒரு கனவாக இருக்கின்றது. எங்கு சென்றாலும் எத்தனையோ பொண்ணு பார்த்தாச்சு, எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்தாச்சு, இன்னும் திருமணம் ஆகலை. அப்பா, அவர்களெல்லாம் உன்னுடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். புனித வலண்டினே, அவர்களுக்காக நீ பரிந்து பேசும்படி, விரைவில் அவர்களும் திருமணமாகி அன்பு நிறைந்த கணவன் மனைவியாக வாழ கிருபை தரும்படி, நாங்கள் யாரை அன்பு செய்தாலும் அந்த அன்பு உண்மையும் நேர்மையும் கண்ணியமும் கற்பும் பிரமாணிக்கமும் உள்ள அன்பாக என்றும் இருக்க, அப்படிப்பட்ட அன்பில் நாங்கள் நிலைத்திருக்க, நாங்கள் ஒரு முன் உதாரணம் உள்ள வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.